புதுச்சேரியில் மகளிருக்கு இலவச பேருந்து திட்டம் அறிவிக்கப்பட்டு ஓராண்டாகியும் அமல்படுத்தப்படாததால் பெண்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர். தமிழ்நாடு போல தங்களுக்கும் இந்த திட்டம் கிடைத்தால் உதவியாக இருக்கும் என்று புதுச்சேரி பெண்கள் கூறுகிறார்கள்.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அமைத்த பின் நகர பேருந்துகளில் மகளிர் இலவசமாக பயணிக்க விடியல் பயணம் திட்டம் கொண்டுவரப்பட்டது. இதன் மூலம் பெண்கள் அனைவரும் மாநிலம் முழுவதும் பேருந்துகளில் இலவசமாக பயணித்து மாதந்தோறும் 800 ரூபாய் வரை சேமித்து வருகின்றனர். இது தங்களுக்கு பெருமளவில் உதவியாக இருப்பதாக தமிழ்நாட்டு பெண்கள் நெகிழ்ச்சியுடன் கூறி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் புதுச்சேரியிலும் மகளிருக்கு இலவச பேருந்து திட்டம் கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு பட்ஜெட்டின் போது முதலில் பட்டியலின பெண்கள் மட்டும் பேருந்தில் இலவசமாக பயணிக்கும் திட்டம் கொண்டுவரப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதற்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அனைத்து பெண்களுக்கும் இலவசம் என மாற்றப்பட்டது. ஆனால் இந்த திட்டம் தற்போது வரை நடைமுறைக்கு வரவில்லை.
சின்ன இடத்துக்கு போகணுன்னா கூட நாங்கள் யாரையாவது வண்டி தேட வேண்டியதாக இருக்குது, இல்லை ஆட்டோ தேட வேண்டியது. இங்கேருந்து இப்படி புதுப்பேட்டையிலேருந்து இப்படி காலை எடுத்து வச்சாலே 110 ரூபா ஒரு ஆட்டோ கேட்குறாங்க. எங்களுக்கு நாங்கள் வந்து பால் தொழில் செஞ்சுக்கிறோம். நாங்கள் டெய்லிக்கு பால் பணம் கட்டணும். இங்கேருந்து நான் எம்ஜி ஸ்ட்ரீட்டுக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் சார். அப்போ நான் இங்கேருந்து எம்ஜி ஸ்ட்ரீட்டு போகுதுன்னா எனக்கு 15 ரூபா. எனக்கு கிடைக்கிற லாபமே அதில் ஒரு பால் பாக்கெட்டு விற்றிங்கன்னா 25 காசு தான் கிடைக்குது. ஆனால் எனக்கு ஒரு நாளைக்கு பெட்ரோல் செலவுன்னு பார்த்தாலே அந்த கமிஷனுக்கும் அதுக்கும் சரியாக போகுது. ஸோ எங்களுக்கு ஃப்ரீ பஸ்லாம் கொடுத்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே போயிட்டு வர மிச்சம் ஒரு 1000 ரூபாய் மிச்சம் எங்களுக்கு. அதெல்லாம் நாங்கள் பேசிக்காக அதை தான் சார் மெயினாக குறிப்பிட்டு சொல்கிறேன்.
தமிழ்நாட்டில் பயணிக்கும் போது இலவசமாக நகர பேருந்துகளில் செல்வதாகவும் தங்கள் பகுதிகளுக்கும் இந்த திட்டம் எப்போது வரும் என காத்திருப்பதாகவும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பெண்கள் கூறுகின்றனர்.
வந்து பூ கட்டி சேல் பண்ணுறோம் நாங்கள். அப்படி இருக்கும்போது நான் ஒரு நாளைக்கு நான் மார்க்கெட் போயிட்டு வரணும் அப்படின்னும் போது எனக்கு 30 ரூபாய் செலவாகும். எனக்கு அது பெரிய யூஸ்ஃபுல். 10 ரூபாய் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் போய் ஓடி ஓடின்னு வரோம். இன்றைக்கி நான் பெட்ரோல் போடணும் போது 100 ரூபாய் இல்லாமல் என்னால் பெட்ரோல் போடவே முடியாது. போட மாட்றாங்க. ஃபஸ்ட்டு 50 ரூபா கம்மியாக பெட்ரோல் போட மாட்றாங்க. எல்லாமே விலைவாசி ஏறிடுச்சு, சிலிண்டர் முதற்கொண்டு எல்லாமே ஏறிடுச்சுன்னும் போது எங்களுக்கு வந்து இது ஒரு சின்ன ஒரு யூஸாக இருக்கும் அப்படின்றது தான் பெரிய ஹெல்ப். ஆனால் அது.
குடும்பத்துக்காக தினம்தோறும் பேருந்தில் பயணித்து வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பேருந்து கட்டணம் மிச்சமானால் பெரும் உதவியாக இருக்கும் என்றும் புதுச்சேரி மக்கள் கூறுகின்றனர்.
இப்போ வந்து ஃப்ரீ பஸ் விட்றேன்னு சொன்னாங்க. அந்த ஃப்ரீ பஸ்ஸு விடவே இல்லை, சொன்னதோடு சரி. இப்போ அந்த ஃப்ரீ பஸ் விட்டாக்கா எங்களுக்கு ரொம்ப நல்லதாகவே இருக்கும். நாங்கள் மாரி கஷ்டப்படுறவங்களாம் நிறைய பேர் அதை யூஸ் பண்ணிக்குவோம். அது இருந்தால் நாங்கள் டெய்லியும் போக வரலாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதால் எங்களுக்கு மாதம் பார்க்கவும் 1000 ரூபாயோ 1500 மிச்சமாகும். அது வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதை வச்சு நாங்கள் பசங்களுக்கு பாலோ ஒரு டியூஷன் ஃபீஸோ நிறைய நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்குவோம். அது சொன்னதை வந்து கவர்மெண்ட் செய்யவே இல்லை. அதை வந்து செய்யணுன்றது தான் எங்களுடைய குறிக்கோளே. அதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதுமாதிரி ஃப்ரீ பஸ்ஸுன்றதும் அதுவும் எங்களுக்கு முக்கியமான விஷயம். அது கண்டிப்பாக தேவைப்படுது. அதை வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கரெக்டாக செஞ்சு கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய கேள்வி.
தமிழ்நாடு போல இந்த திட்டத்தை திறம்பட அமல்படுத்தினால் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா வரும் பெண்களும் பயன்படுத்தி வணிக ரீதியாகவும் புதுச்சேரி பயனடையும் என்பதால் அரசு விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்துள்ளன. சன் நியூஸ் செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.